கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா? ஆ, நல்லா நானும் பத்திரிகையில் பதிவு தான் பண்ண போகிறேன்.
அவர் பத்திரிகாருங்க, அவர் பத்திரிகாரரு. ஏங்க இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நினச்சி காட்டும்.
அவர் இடியா
சின்ன பழத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம்.
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுலேருந்து ட்ராமா காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியாவில், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க தயவு
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாடுங்க, அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா அவர் ஆளு தான், அவர் எங்க ஆளு, எங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல இல்லை சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படித்த என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவலில் இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. நான் படித்த படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க. ஆ இல்லை மேடம்,
நீ பேசுன எதுவும் வராதியா?
இல்லை மேடம், நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு. என்னை பற்றி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தால் பேசலாம், இவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க முன்னால வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
இல்ல இல்ல
என்னது பத்திரிகை, நீ பெரிய ஆளான்னு கேட்கறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா? நீ பெரிய ஆளா? நீ அப்படி என்ன ஆள் கிடையாது.
ஓ போயா வெளியே.
சார், Instagram தாண்டி நான் 5 படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா? அந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் மே 23 ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன். என்ன கேட்குறேன் சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் இப்போ போட்டுக்கிறேன். எல்லாருக்கும்
ஐயோ
ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோம்.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல இல்ல இல்ல,
லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, Instagramல நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில் குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன். சார் பேசுனது தப்பு.
படத்துக்கு உங்க நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்லை, படத்தை பற்றி தான், படத்தை பற்றி
ஹலோ, நீங்க பேசுறேன் கேட்க வரல. வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்களே, அந்த மாதிரி கலாச்சாரத்தை கத்துக்க வந்துச்சா அப்படியே கடலோட சுத்த வந்துச்சா?
சார், அது ஒரு படம் சார்.
கலாச்சாரம் திரும்ப அவங்க நீ இங்க பக்கம் பாப்பா, இந்த பக்கம் பாப்பா, நான் டேரக்டர் கேட்கணும்.
அது ஒரு படம் சார். அவங்க சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமாக எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நீ ஏன் சார் அதை பற்றி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன்.
ஏங்க நான் கேட்கணுங்க, நீங்க விடுங்க.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பற்றி சொல் இல்லை சார், இவங்க படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் பார்த்துருக்கேன்.
நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்தை பேசுவோம்.
ஒரு பொது மனிதனை நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார்
என்னங்க பேசுறீங்க? ஏங்க இது பிரஸ் மீட்டு,
ப்ரெஸ் மீட்டில் தான் சார் சொல்கிறேன். இல்லை சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் இடையூறாக வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டீங்க? அவங்க
நான் இல்லை சார், நான் பேசுகிறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
நீ
ஏங்க
சார் இது நாகரிகமா சார்? ப்ரெஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கூட வந்து பேசுறது நாகரிகமா? அது ஒரு டீசென்டா நீங்கள் ஏன் சார்?
நான் கேள்வி
சார் வந்து ஒரு சீனியர் என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
ப்ரெஸ் மீட்ல.